50 ஆண்டுகளுக்கு முன் ஒரு சிறிய கிராமத்தில் கண்ணாடி செய்முறை தெரிந்த ஒருவன் இருந்தான். அவன் சாத்தானுடன் ஒப்பந்தம் செய்து மனிதர்களின் ஆன்மாவை பிடிக்கக்கூடிய சாபமிட்ட கண்ணாடி உருவாக்கினான். அந்த கண்ணாடி யாரைக் கண்டாலும் அவர்களின் பிரதிபலிப்பை மெல்ல வேறுபடுத்தி இறுதியில் அந்த ஆன்மாவை இழுத்துக் கொள்ளும். பிறகு அந்த கண்ணாடி கிராமத்தில் நடந்த ஒரு தீ விபத்தில் காணாமல் போனது. இன்று இரவு 12 மணிக்கு அருண் வீட்டின் மாடிப்படியில் பழைய அலமாரியை திறந்தான். அதன் உள்ளே தூசியில் மூழ்கிய அந்த பெரிய கண்ணாடி. அவன் கையிலிருந்த மெழுகுவர்த்தியின் ஒளியில் தூசியை துடைத்தான். முதலில் பிரதிபலிப்பு சரியாக இருந்தது. ஆனால் சில வினாடிகளில் அவனின் முகம் சுருங்கி, கண்கள் சிவந்து, உதடுகள் பயங்கரமாக வளைந்து சிரித்தது. அருண் பின்வாங்கியதும் கண்ணாடிக்குள் இருந்த பிரதிபலிப்பு மெதுவாக உதட்டை அசைத்தது. நான் இப்போ வெளியே வர்றேன். மெழுகுவர்த்தி திடீரென அணைந்தது. இருட்டில் கண்ணாடி பிளக்கும் சத்தம். பின்னர் குளிர்ந்த காற்று அருணின் முகத்தில் அடித்தது. அடுத்த நாள் காலை வீட்டில் கண்ணாடி மட்டும்தான் இருந்தது. ஆனால் அந்த கண்ணாடிக்குள் அருண் முகம் அச்சத்துடன் உள்ளே சிக்கிக் கொண்டு வெளியில் இருக்கும் மற்றவன் சுதந்திரமாக சிரித்துக் கொண்டிருந்தான்.